அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளராக இருக்கட்டும், ஃபுல் டைம் கெஸ்ட் லெக்சர்ஸாக இருக்கட்டும், ஸோ இது மாதிரியான யூனிவர்சிட்டிஸில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கைடாக, யூனிவர்சிட்டி ரிசர்ச் கைடாக அட்வைசராக இருக்க முடியாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த ரூல்ஸை வந்து இப்போ தளர்த்திருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கொடுத்த நியூஸில் பார்த்தீங்கன்னா பெரியார் யூனிவர்சிட்டி சேலம் யூனிவர்சிட்டியில் வந்து இந்த ரூல்ஸ் வந்துருக்கு. 2024க்கான PhD ரெகுலேஷனில் பார்த்தீங்கன்னா இது வந்து 2023 கம்ப்ளையன்ஸ் 22 ரெகுலேஷனில் இருக்கிறவங்களும் 2024இல் உள்ளதுங்களும் யாரெல்லாம் வந்து 1/7/2024இல் ஜாயின் பண்ண கேண்டிடேட்டுக்கும் வந்து இந்த ரூல்ஸ் அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரையம்பிள் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து PhD regulations அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான preamble, eligibility, duration of research, extension, registration இந்த இதில் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரிசர்ச்சை பொறுத்தளவு இந்த ப்ரையம்பிள் மற்ற விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ப்ரையம்பிள்னா டாக்டரேட் ஆஃப் ஃபிலாசபி இந்த program offered by university PhD degree is awarded those who are regulation fulfil இந்த அகடமிக் மற்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. பெரியார் யூனிவர்சிட்டி பொறுத்தளவு PhD regulation 2024இல் ஸோ ஃபார்முலேட்டட் யூனிவர்சிட்டியோட கிராண்ட்ஸ் கமிஷன் UGC regulation 2022ல் minimum standard and procedure for the award of PhD. So hence PhD degree awarded by Periyar யூனிவர்சிட்டிங்கிறது compliance பொறுத்தளவு PhD regulation 2022 mention பண்ணியிருக்காங்க. அட்மிஷன் வந்து PhD ப்ரோக்ராமுக்கு வந்து கேண்டிடேட் ரெண்டு டைம் வந்து வருஷத்துக்கு ஜூலை டிசம்பர் இந்த ரெண்டு செஷனில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேண்டிடேட்டுக்கான regulation. So SSLC, HSC, UG, PG படிக்கிறது மற்றெல்லாம் ரெகுலேஷன் இருக்கும். இதோட சீக்கிங் கீழே அப்படியே வரிசையாக வந்தீங்கன்னா ஸோ கேண்டிடேட் அட்மிஷன் பண்ணுறது அந்த rules and regulation for roster ரெகுலேஷனுக்கு SC, ST, OBC, நான் கிளியர் இதெல்லாம் மென்ஷன் பண்ணுறதுக்கும், அது மாதிரி கேண்டிடேட் யாரெல்லாம் PG வந்து அக்ரிகல்ச்சர், இன்ஜினியரிங் சிமிலர் ப்ரொஃபஷனில் இருந்தாலும் PG board of ஸ்டடீஸில் பேட்டர்ன் மாறுறதுக்கு எதனா இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ கேண்டிடேட் யாரெல்லாம் PhD அட்மிஷனுக்கு பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் நெட்டு இல்லை CSIR அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ, காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இல்லைனா காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டோ இல்லை PhDயோ அந்த நெட் இல்லைனா ஸ்லெட் இல்லை CSIR அந்த எக்ஸாம் எழுதி முடிக்கணும். ஸோ கேண்டிடேட் வந்து PhD யாரெல்லாம் ஏற்கனவே அட்மிஷன் போட்டிருக்கீங்களோ டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். PG டிகிரியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸ் முடிக்கிறது தான் முடிவு. So admission for category full time part time என்ன ரூல்ஸுங்கிறது இதில் ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம்க்கு என்ன எலிஜிபிலிட்டி, ஃபுல் டைம் என்ன எலிஜிபிலிட்டி. ஸோ இதில் வந்து ஃபேக்கல்ட்டி யார் யாரெல்லாம் யூனிவர்சிட்டிஸ் டிபார்ட்மெண்ட்லையோ இல்லை அஃபிலியேட் காலேஜஸ்லையோ இன்ஸ்டியூஷன்லையோ லொக்கேட்டட் பெரியார் யூனிவர்சிட்டி ஒரு ஜுடிஷியல் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் மற்ற இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து within the faculty member working in the அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் டீச்சராக இருந்தாலும் எப்படி ஜாயின் பண்ணிக்கணும், ஃபுல் டைம் டீச்சர்ஸ்னு. இப்போ இதுதான் முக்கியமானது. 2.2.2ல் வந்து 2.5ல் பார்த்தீங்கன்னா full time guest lecturers working in department, university department, government, government aided, affiliated to this institution having a minimum 2 years of experience are eligible for admission அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கும் அந்த மற்றவங்களுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் PhD வந்து you are eligible for that admission அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏழாவது பக்கத்தில் qualification for recognition of supervisors, research சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஃபேக்கல்ட்டி தான் அங்கே ப்ரொஃபசர்ஸ் யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்லையோ இல்லை எய்ட் அஃபிலியேட்டட் காலேஜஸ்லையோ ரிசர்ச் சென்டர்லையோ அப்ரூவ் பண்ணுற யூனிவர்சிட்டியில் at least 5 years of research publication இருக்கணும். PhD research work இல்லைனா first sole correspondence author UGC CARE listed journal out of the at least 3 must be Web of Science, Web Scopus listed journals இது மாதிரி மென்ஷன் பண்ணி ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெகுலர் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு என்ன ரூல்ஸ் 2 இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் வந்து minimum 2 years of experience இருக்கணும். அந்த மாதிரி PhD degree having 2 journals publication other than PhD research ஒர்க்கில் இல்லாமல் 2 ஒர்க் வந்து பேசஸ் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கொடுத்துருந்தாங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா recognition of research supervisor shall be permitted to the teachers who are working. So உங்களை வந்து ரிசர்ச் சூப்பர்வைசராக நாங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு யூனிவர்சிட்டியோட ரெகுலேஷன் பாருங்கள். அவங்க யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ ஆஸ் அ கெஸ்ட் லெக்சராக ஒர்க் பண்ணாலும் சரி, teaching assistant in government, government aided colleges அவங்களையும் வந்து ரிசர்ச் சென்டராகவும் நாங்கள் அக்னாலேஜ் பண்ணிக்கிறோம். So they have should completed at least 2 years of experience of the in the same university department college. இது வந்து இது வரைக்கும் நடக்காத ஒன்று. ஸோ கெஸ்ட் லெக்சரர்ஸ்க்கு வந்து ரிசர்ச் சூப்பர்வைசர் கொடுத்து அவங்கள வந்து ஒர்க்கிங் இதில் என்டையர்லி இப்போ வந்து ரெகுலர் டீச்சர்ஸாக அவங்க வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ரெகுலேஷன் இருக்கோ அதே இது. So recognition research supervisor அப்படிங்கிறது பர்மிட் பண்ணுறதுக்கு டீச்சர்ஸ் யார் யாரெல்லாம் கெஸ்ட் லெக்சரர்ஸாக இருக்காங்களோ, ஸோ இது வந்து it's a breaking through message. கௌரவ விரிவுரையாளர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரிசர்ச் ரெகக்னேஷன். ஸோ இதில் ஃபுல் இதையும் நான் படித்தேன். Recognition of research supervisor shall be permitted to the teachers யாராக இருக்குது working as guest lecturers, teaching assistant in government, government aided, having recognized research center, they should have completed at least 2 years of experience in the same university department and colleges. So இதில் உள்ள ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா ரெகக்னேஷன் ஆஃப் ரிசர்ச் சூப்பர்வைசர்ஸ் அப்படின்னா ஷால் பி, இதுக்கு முன்னாடி கெஸ்ட் லெக்சர்ஸ்ங்கிறவங்களுக்கு வந்து ஒரு கான்செப்ட் இல்லாமல் இருந்துச்சு. அது மாதிரி டீச்சிங் அசிஸ்டன்ட் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்லாம் ஏற்கனவே இருந்துச்சு. கெஸ்ட் லெக்சரர்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட் டைமாக இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு இது இல்லை. இனிமேல் கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து இந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியில் அவங்க ரிசர்ச் அட்வைசராக இனிமேல் வந்து இருக்கலாம், அதாவது கைடாக இருக்கலாம், ரிசர்ச் சூப்பர்வைசராக இருக்கலாம். இதன் பிறகு இவங்களுக்கு கீழே வந்து இவங்க வந்து ஸ்டூடெண்ட்டை அட்மிஷன் போடுறதுக்கோ ஆஸ் பர் யூனிவர்சிட்டி ரூல்ஸில் என்னென்ன இருக்கோ அந்த ப்ராடக்டிங் படியும் இந்த அடிஷ்னல் that recognised சென்டரில் இதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அவங்க வந்து அட்லீஸ்ட் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த சேம் யூனிவர்சிட்டியில் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்கள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிற இந்த ரூலை தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து ரிசர்ச் அட்வைசராகவோ அதாவது கைடாக இருக்கிறதுக்கான பொறுப்பு வகிப்புகளை நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியில் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ ரெகக்னேஷன் ஆஃப் ரிசர்ச் சூப்பர்வைசருங்கிறது இவங்க கொடுத்துருக்கிற பெரிய மரியாதையான விஷயம் என்னென்னா, guest lecturers, teaching assistant in government, government aided college having recognised research centre. So அவங்கள்ட்ட வந்து ஏற்கனவே ரெகக்னைஸ்ட் ரிசர்ச் சென்டர் இருந்திருக்கணும். ரிசர்ச் சென்டர்னால் அவங்களுக்கு வந்து அந்த பிஜி அண்ட் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து அவங்களுக்கு இப்போ ரிசர்ச் சென்டர் அந்த ஆய்வு பட்ட நெறியாளருக்கான, அதாவது பிஹெச்டியாக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே அவங்கள்ட்ட வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த ரிசர்ச் சென்டராக ரெகக்னைஸ் பண்ணியிருக்கணும் யூனிவர்சிட்டி. அப்படி இருக்கு. அது மாதிரி நிறைய காலேஜஸில் இது மாதிரி உண்டு. பட் இது வந்து என்ன நமக்கு அடிஷ்னல்னா ரிசர்ச் சூப்பர்வைசராக சேலம் பெரியார் யூனிவர்சிட்டிக்கு வந்து இது பிரேக்கிங் த்ரூ இன்ஃபர்மேஷன். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த காலேஜில் நீங்கள் வந்து அந்த யூனிவர்சிட்டி சேம் டிபார்ட்மெண்ட் இல்லை சேம் காலேஜில் அட்லீஸ்ட் 2 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கணும். அதாவது after you are having PhD முடிச்சு அதுக்கான இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே நான் படித்த மாதிரி ஏற்கனவே அவங்க வந்து 2 ஜேர்னல் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும் ஆஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உள்ள மாதிரி. ஸோ இந்த ரெகக்னேஷனுங்கிறது வந்து it was breaking through. So அதனால் வந்து நீங்கள் வந்து பிஹெச்டி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரிசர்ச் ஜேர்னல் போட்டு அதே இன்ஸ்டியூஷனில் 2 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியை பொறுத்தளவு இது வந்து உங்களுக்கு வந்து உங்களை ரிசர்ச் சூப்பர்வைசராக உங்களை கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி ரெகக்னேஷன் ஆஃப் ரிசர்ச் சூப்பர்வைசருங்கிறது நமக்கு வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு என்ன விஷயத்தை புரிய வைக்கணும்னா, இனிமேல் உங்கள்கிட்ட வந்து இனிமேல் முனைவர் ஆய்வுப்பட்ட நெறியாளராக நீங்கள் மாறுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து மாணவர்கள் ஜாயின் பண்ணுவாங்க. அதன் மூலமாக நீங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸில் நிறைய விஷயங்களை நீங்கள் இனிமேல் பர்மிட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரெகக்னேஷன் ஆஃப் சூப்பர்வைசருங்கிறது கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு இது முக்கியமான ஒன்று. இது வந்து ரொம்ப அற்புதமான விஷயமா இருந்தனால தான் நம்ம உடனே இதை போட்டிருந்தோம். ஸோ இது சம்மந்தமான ஃபர்தர் டீட்டெயில் இதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் இருக்குங்கிறதையும் நம்ம போட்டுடலாம். So it's a breaking through thing. Recognition of research supervisor guest லெக்சர்ஸையும் அது ஆட் பண்ணியிருக்காங்க. சேலம் பெரியார் யூனிவர்சிட்டி இவங்க கொடுத்துருந்த இந்த ரெகுலேஷன் இதில் வந்து இது ஆட் ஆகிருக்கு. ஸோ அதனால் அதுக்கான விஷயத்தை வந்து யார் யாரெல்லாம் பெரியார் யூனிவர்சிட்டியில் இருக்காங்களோ இதை வந்து சரியாக பயன்படுத்திங்க. பெரியார் யூனிவர்சிட்டி அதை சுற்றியுள்ள அந்த அஃபிலியேட்டட் காலேஜஸ் அந்த அங்கெல்லாம் யாரெல்லாம் கெஸ்ட் லெக்சராக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் இதை சரியாக பயன்படுத்திக்கலாம்னு கேட்டுக்கிறேன். இது சம்மந்தமாக இன்னொரு வீடியோ ஃபுல் டீட்டெயிலாகவும் நான் போடுறேன். இது உண்மையான ஒரு ஹாப்பியான நியூஸ். அதனால் வந்து இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை ஷேர் பண்ணுறதுல CSP Education Hub ரொம்ப சந்தோஷப்படுது. All the very best. Thank you.